வணக்கம். இதுதாங்க போலன் ட்ராப்னு பேருங்க. போலன் ட்ராப் இது தனித்தனியாக இருக்குது. இது வந்து தேனீக்கள் உள்ளே போகிறதுக்கான ஒரு கருவி. இது வந்து இதுவும் அதில் இருக்கும். அடுத்தது இது வந்து அந்த போலன்லாம் வந்து கலெக்ட் பண்ணால் அந்த கலெக்ட் பண்ணி எல்லாம் போலன் வந்து இது வழியாக தான் உள்ளே விழுவோம், ட்ரேயில் விழுவோம். ஸோ அதுக்கான இது சல்லடை. அதுக்கப்புறம் இது வந்து அந்த ட்ரே, இந்த ட்ரே இருந்தால் தான் இதுக்குள்ளே போலன்லாம் கலெக்ட் ஆகும். இந்த மகரந்தம் வந்து ரொம்ப முக்கியங்க. தேனீக்கும் முக்கியம், நமக்கும் முக்கியம். தேனீக்கு வந்து எதுக்குன்னா இந்த குஞ்சு தேனீக்கள்லாம் மகரந்தத்தை சாப்பிட்டு தான் அது வளர்ச்சி, அதுக்கு வளர்ச்சியை கொடுக்குறது. நம்மளுக்கு எப்படி கார்போஹைட்ரேட், புரோட்டீன், விட்டமின்ஸ், மினரல்ஸ்லாம் முக்கியமோ அது மாதிரி தேனீக்கும் முக்கியமான விஷயங்கள் கார்போஹைட்ரேட், புரோட்டீன், விட்டமின்ஸ், மினரல்ஸ். அதில் வந்து கார்போஹைட்ரேட் பார்த்தீங்கன்னா தேனில் வந்துடும். ஏன்னா தேனில் இருக்கிறது வெறும் சுக்ரோஸ் தான். பூவில் இருக்கும்போது, நெக்டராக இருக்கும்போது அதை அப்படியே தேனாக கன்வெர்ட் பண்ணும் தேனி. அதோட வயிற்றுல வந்து இன்வெர்டேஸ்னு ஒரு என்சைம் இருக்கும். அந்த என்சைம் வந்து இப்போ நெக்டரை, மதுரத்தை தேனாக மாற்றி அமைக்கும். அது தேனாக மாற்றும் போது குளுக்கோஸ் அண்ட் ஃப்ரக்டோஸாக மாறும். கூட சேர்ந்து மால்டோஸ் இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஆனால் ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்கும். சுக்ரோஸும் இருக்கும். ஆனால் குளுக்கோஸ் அண்ட் ஃப்ரக்டோஸ் தான் அதிகம் தேனில். அது இல்லாமல் உங்களுக்கு இயற்கையாகவே vitamins, minerals, amino acid, enzymes இந்த மாதிரி நிறையா இருக்கும் உள்ள. அதே மாதிரி தேனீக்கு வந்து இதெல்லாம் கார்போஹைட்ரேட்டுங்கிறது எனர்ஜி, அதுக்கு வந்து எனர்ஜி கொடுக்குற ஒரு முக்கியமான ஒரு உணவு. அதே மாதிரி போலன் பார்த்தீங்கன்னா தேனியோட மகரந்தம், பூவுலேருந்து எடுத்துகிட்டு வர மகரந்தம் வந்து தேனிக்கு முக்கியமான ஒரு வளர்ச்சி ஊக்கி. நம்மளுக்கு எப்படி புரோட்டீன் எப்படி வளர்ச்சி கொடுக்குதோ அது மாதிரி தேனீகளுக்கு, குஞ்சுகளுக்கு வளர்ச்சி கொடுக்குறது மகரந்தம் தான். அதில் வந்து கொழுப்பு சத்தும் இருக்கும் அதில். ஸோ நம்மளும் சாப்பிடலாம், நம்ம சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. பூக்கள் பல வகையான பூக்கள் இருக்குது, பல வகையான மகரந்தம் கிடைக்கும். அதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதை வந்து நம்ம எப்படி கலெக்ட் பண்ணுறோம், நம்ம இந்திய தேனியில் எப்படி கலெக்ட் பண்ணுறோங்கிறது தான் இது பார்க்க போகிறோம். இந்திய தேனியோட போலன் ட்ராப் இதுதாங்க, இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் ஆக்சுவலாக கழட்டிட்டேன், இதை காமிக்கிறதுக்காக கழட்டினேன். இப்போ பாருங்க, இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம் உள்ள. இது வழியாக தான் தேனி உள்ளே போகும். அடுத்தது இது சல்லடை. இதை வந்து அடுத்து இங்கே சொல்லுவோம். அவ்வளோதான். இப்போ வந்து என்னன்னா இதை வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. இதுதான் முழு போலன் ட்ராப்புடைய முழு உருவம். ஸோ இப்படி தான் இருக்கும். இப்போ தேனீக்கள் வந்து உள்ளே போகிறதுக்கான வழியை வந்து நம்ம இது மூலமாக அடைச்சிட்டோம்னா, இப்போ பாருங்க, இந்த மாதிரி வச்சு அடைச்சிட்டோம்னா இது கொஞ்சம் வைக்கும் போது கொஞ்சம் ஸ்டாண்ட் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கணும். இப்போ தான் வைக்க முடியும். எல்லா ஸ்டாண்ட்லையும் வைக்க முடியாது. இதுக்குன்னே தனி ஸ்டாண்ட் ரெடி பண்ணணும். வச்சிட்டிங்கன்னா தேனி வந்து உள்ளே போக முடியாது. இப்போ பாருங்க, வர்ற தேனி என்ன பண்ணுவோம், அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும். உள்ளே போகிறதுக்கு வழி இல்லை. இப்போ தேனிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இடம் கண்டுபிடிச்சோம், இந்த வழியாக தான் உள்ளே போக முடியும்னு கண்டுபிடிச்சோம். இந்த வழியாக உள்ளே போகும்போது என்ன ஆகும்னா, மகரந்தம் எடுத்துகிட்டு வர மகரந்தம் ரெண்டு பக்கம் பையில மாட்டிருக்கும். அந்த மகரந்தம் உள்ளே போகும்போது கலந்து இந்த ஜல்லடை வழியாக உள்ளே விழுந்து ட்ரேக்குள்ளே போய் உள்ளே சேர்ந்துக்கும். இந்த தேனி மட்டும் உள்ளே போயிடும், மகரந்தம் கலந்து விழுந்துரும். இப்போ வந்து எதுவும் மகரந்தம் எடுத்துகிட்டு வரல. மகரந்தம் எடுத்துகிட்டு வரும்போது நீங்கள் அதை தெளிவாக பார்க்க முடியும்.